ஹாய், இன்றைக்கி Ayyanar thunai serialஇல் நம்ம சேரன், சோழன், பாண்டியன் இவங்க நாலு பேரும் நைட்டு தூங்கி எந்திரிச்சிட்டு காலையில் பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் அவங்க தோட்டத்தில் இருந்து பல் விளக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்காங்க நாலு பேரும் சேர்ந்து. நம்ம சோழன் வந்து சேரன்கிட்ட, அண்ணா எவ்வளோண்ணா ஆகும் பாத்ரூம் கட்ட அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. என்னடா அதுக்கு பாத்ரூம் கட்டணுன்னா காசு கூட தாண்டா செலவாகும், இன்னும் ஒரு ஒரு லட்ச ரூபா ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லண்ணா, நம்ம பாத்ரூம் கட்டியே ஆகணும், நம்ம நிலா ரொம்ப கஷ்டப்படுறாங்க இந்த வீட்டில் இருந்துட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியாடா வாங்கடா, நம்ம போயிட்டு பின்னாடி எந்த இடத்துல கட்டலான்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு நம்ம சேரனையும் சேரன் வந்து எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. போயிட்டு அளந்துக்கிட்டு இருக்காங்க நாலு பேரும் சேர்ந்து. உடனே நிலா அங்கே வராங்க. என்ன எல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைன்ட்டு நம்ம பல்லவன் சொல்கிறாங்க. இல்லை இல்லை எனக்கு தெரியாமல் என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஏதோ பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு நிலா கேட்க உடனே சொல்கிறாங்க சோழன் வந்து, இந்த இடத்துல ஒரு பாத்ரூம் கட்டலான்னு இருக்கோம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. என்னது பாத்ரூமா? ஏன் நேற்று எங்கள் அண்ணி பேசினதுக்கிட்டு நீங்கள் இந்த முடிவு எடுத்திருக்கீங்களா அப்படின்ட்டு நிலா கேட்குறாங்க. என்ன திடீர்னு அப்படின்ட்டு நிலா கேட்குறாங்க. நேற்று எங்கள் அண்ணி பேசினது உங்களுக்கெலாம் கஷ்டமாக இருந்திருக்கும்ல அப்படின்ட்டு நிலா வந்து எல்லாத்தையும் கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நாங்கள் அவங்கள நினைக்கவே இல்லை, இப்போ தான் அவங்கள அவங்க பேசினதுக்கப்புறம் தான் தெரியுது அப்படின்ட்டு நம்ம சோழன் வந்து சொல்கிறாங்க. இந்த இடத்துல கண்டிப்பாக பாத்ரூம் கட்டுறோன்ட்டு நம்ம சோழன் சொல்கிறாங்க. நிலா அதெல்லாம் ஒன்றும் வேணாம், எனக்காகலாம் எதுவும் கட்ட வேணாம், அங்கே தான் உள்ளே ஒரு பாத்ரூம் இருக்குல்ல அது போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க, நாங்கள் போகிற பாத்ரூம்லாம் உங்களுக்கு சரியாக வராது, உங்களுக்குன்னு தனியாக ஒரு பாத்ரூம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க சோழன். நிலா வந்து ஃபீல் பண்ணிகிட்டே உள்ளார போகிறாங்க. நம்மளால தான் இவங்களுக்கு இவ்வளோ கஷ்டமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டே போகிறாங்க. அடுத்தது நம்ம பாண்டி வந்து செட்டில் வேலை பார்த்துட்ருக்காங்க. அப்போ நம்ம வானதி வந்து கிராஸ் ஆகி போயிட்டுருக்காங்க. என்னடா இவ பார்க்காமையே போகிறா, இவ எப்போதும் வந்து வந்து பேசுவா, இப்போ நீ இந்த தடவைலாம் பேசவே மாட்டேங்கிறா அப்படின்ட்டு நம்ம பாண்டி வந்து அங்கே வேலை பார்க்குற பையன்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. வானதி வந்து கிராஸ் ஆகி போகிறாங்க. அப்புறமா உடனே ரிட்டர்ன் வராங்க. வந்து கடைக்கு உள்ளார வராங்க. உடனே பாண்டி வந்து, என்ன நீ வர வரமாட்டேன்னு சொல்லிட்டு தானே போன, ஏன் இப்போ வந்த அப்படின்ட்டு கேட்குறாங்க. நான் ஒன்றும் உங்களை பார்க்கலாம் வரல, எனக்கு நிச்சயம் ப முடிவு பண்ணியிருக்காங்க, இன்னும் ரெண்டு வாரத்தில் நிச்சயம், அதை சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் இவ சொல்கிறதெல்லாம் பொய்டா, ஏதாச்சும் பொய் சொல்லுவா அப்படின்ட்டு பாண்டி சொல்கிறாங்க.
உன்னையெல்லாம் நான் இனிமேட்டு பார்த்துட்ருக்க முடியாது, அவங்க சொல்கிறதையும் நான் கேட்கணும்ல, எங்கள் அம்மா அப்பா சொல்கிறதையும் நான் கேட்கணும்ல அப்படின்ட்டு அப்படின்னு வானதி சொல்கிறாங்க. இவ பொய் சொல்கிறாடா, இதெல்லாம் நம்புற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பொய் சொல்கிறேனா இல்லையான்ட்டு எங்கள் அம்மா அப்பாட்ட வந்து கேளுங்க அப்படின்ட்டு வம்ப வானதி சொல்கிறாங்க. எப்படியும் நான் கல்யாணம் ஆகி என் புருஷனோட இந்த வழியாக தான் போவேன் வண்டியில், அப்போ பாருங்கள், அப்போ இவன் கவலையிலேயே இருப்பான், என்னைய பார்த்துட்டு நான் என் வீட்டுக்காரோட போகிறத பார்த்து ரொம்ப கவலைப்பட்டுட்டு உட்காந்துருப்பான், அப்போ தான் அவனுக்கு புரியும் என்னோட கஷ்டம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இதை சொல்லிட்டு வானதி வந்து அங்கிட்டு போயிட்டு சிரி நின்று சிரிச்சுட்டே போகிறாங்க. அப்புறமா நம்ம பாண்டி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாங்க, என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு. இதோட இன்னையோட எபிசோடு முடியுது.